வாழ்க்கையில கன்டினியூஸா பிஸியாவே இருந்துகிட்டு இருக்க மாரி இருக்குங்களே. எதுக்குமே டைம் இல்லாத மாரி இருக்குங்களா? உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துக்கும் சரி, ஏன் கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது கூட, ஒரு நாள் கூட லீவ் போட முடியாது. ஒரு ஹவர் கூட என்னால வேஸ்ட் பண்ண முடியாது. நான் கன்டினியூஸா ஓடியே தான் ஆகணும். இல்லாட்டா புலி என்ன அடிச்சுருன்ற மாரியான ஃபீலிங்ல இருக்கீங்களா? இத கண்டிப்பா மாத்த முடியுங்க. இதெல்லாம் மாத்தவே முடியாதுன்னு உங்க மைண்டுக்குள்ளேருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். ஒரு 10 நிமிஷம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுசா பாருங்க. கண்டிப்பா இந்த இடத்துலேருந்து உங்களால வெளில வர முடியும். அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த பிஸினஸ் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கு இல்லைங்களா? நான் கன்டினியூஸாக பிஸியாக இருக்கன்ற ஃபீலிங் இருக்கு இல்லைங்களா? இது சொசைட்டி நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன்னா, உங்கள் மனசுக்குள்ளே முதல்ல ஒரு கோபம் வரும். அப்போ என் வாழ்க்கையில் இருக்கிற நிறைய விஷயங்கள் அப்போது நானே இழுத்து போட்டுக்கிட்டா, அப்போ என் மைண்டில் நான் கிரியேட் பண்ணிக்கிட்ட விஷயங்களா, என் பாஸ் எனக்கு கொடுக்குற அசைன்மெண்ட்லாம் இல்லைன்னு சொல்கிறீங்களா, இல்லை என்னுடைய குழந்தையோடைய ஸ்கூல்லேருந்து என்னை கூப்பிட்டு அனுப்பும்போதோ, இல்லை என் பைக்கில் பிரச்சனை வரும்போதோ, இல்லை திடீர்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் வரும்போதோ, அதெல்லாம் வந்து என் மைண்டில் கிரியேட் பண்ணிக்கிற விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் கண்டிப்பாக மைண்டில் கிரியேட் பண்ணிக்கிற விஷயம் இல்லைங்க. நிஜ வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் மைண்டில் உருவாக்கிக்கிறது மூலமாக தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா, அது உங்களால் முதல்ல கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த பிசினஸ்ன்றது நம்ம மைண்டுக்குள்ளே எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதில் first step of the solution கிடச்சிருது. அடுத்தது நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா மீதி ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ரீஃப்ரேம் பண்ணிக்க முடியும். உங்களுடைய இந்த பிசினஸ் ட்ராப்லேருந்து நீங்கள் வெளில வரவும் முடியும். என்ன கேட்டிங்கன்னா நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்ல மாட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் நான் எப்போ பிஸியாக இருக்கேன்னு சொல்லுவேன்னா, இது எனக்கு தேவையில்லாத விஷயம், இதை நான் இக்னோர் பண்ணணும் அப்படின்னா நான் பிஸியாக இருக்கேன்ற வார்த்தை எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அது எனக்கு உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுப்போமே. சில இடத்துல சில மனிதர்கள்ட்ட நேராக சொல்லிட முடியாது இல்லைங்களா, எனக்கு இது வேண்டாங்கன்ட்டு. அப்போ மட்டும்தான் நான் வந்து பிஸியாக இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவேன். ஆனால் என் மைண்டுக்கு எப்பயுமே தெரியும் எது எனக்கு தேவையானது, எது எனக்கு தேவையில்லாதது அப்படின்ட்டு. என் வாழ்க்கையை நான் என்றைக்குமே ரஷ்டாக வாழவே மாட்டேன். ஆமாம், நீங்கள் ஈஸியாக சொல்லிவிடுவீங்க உங்கள் வாழ்க்கை எனக்கு சொகுசாக இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் வாய்ஸ் உங்கள் வாழ்க்கையில் கேட்கலாம், உங்கள் மனசுக்குள்ளேருந்து கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தாங்க ஆகணும். நான் ஸ்டார்ட் பண்ணி வந்த இடம் ஈஸியாக கஷ்டமான்றது வெளியில் விட்டுருங்களேன். ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த இடத்துல நீங்கள் இன்றைக்கி இருந்தீங்கனாலும் அங்கேருந்து உங்களால் கண்டிப்பாக இந்த பாசிட்டிவ் டைரெக்ஷனில் மூவ் ஆகி வர முடியும். இதில் இந்த டோப்பமினோடைய ரோலை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க டோப்பமின்றது. டோப்பமின்றது கெட்டதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய பிரெயினுடைய ரிவார்ட் சிஸ்டம் அது ரொம்ப நல்ல ரிவார்ட் சிஸ்டம் தான். ஏதாவது நல்லது நடந்தது அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்தா தான் அப்போ இந்த வேலையை நீங்கள் இன்னும் நிறைய செய்வீங்க அப்படின்றதுக்காக சந்தோஷம் கொடுக்குற ஒரு ரிவார்ட் சிஸ்டம் தான் இந்த டோப்பமின். அது நிறைய நேரங்களில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அது வேலை செய்யும் அப்படின்றதுனால எனக்கு நிறைய டோப்பமின் தேவை அப்படின்னா 10 விஷயத்தில் கை வச்சோம் அப்படின்னா, அப்போ நான் 10 விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ற ஃபீலிங் கிடைக்கும் போது நிறைய டோப்பமின் நம்ம பிரெயினுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம மனசுக்குள்ளேயே இந்த மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது செஞ்சோன்னா சந்தோஷமாக ஒரு ஃபீலிங் இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அது காரணம் என்னென்னா இந்த டோப்பமின் சைக்கிள் தாங்க. இதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஏதோ ப்ரொடக்டிவிட்டி ஹேக்கில் இருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம 10 விஷயங்களும் அட் அ டைமில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்போ நம்ம என்ன ஃபீலிங் கிடைக்கும்? கண்டினியூஸாக பிஸியாகவே இருந்துகிட்டு இருக்க மாதிரியான ஃபீலிங் கிடைக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் கம்ப்ளீட்டும் ஆகாது, எல்லாத்துலேயும் அன்கம்ப்ளீட்டு தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் கண்டினியூஸாக பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்போம். இதனால நமக்கும் நம்ம மேலே கோவம் வரும், சுற்றி இருக்கவங்க மேலேயும் கோவம் வரும், யாராவது வேலை சொன்னாங்கன்னா அவங்க மேலேயும் கோவம் வரும். இது ஒரு லூப்பாகவே போய்கிட்டே இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், முடிஞ்ச அளவுக்கு இந்த மல்டி டாஸ்கிங்க்கு கட் பண்ணுங்கள். அது ரொம்ப அவசியமான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காக்னிட்டிவ் லோடு. இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயத்தை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாமே விட்டுருந்தீங்கன்னு வச்சுப்போமே, அதாவது அது முடிகிற வரைக்கும் அது அன்கம்ப்ளீட்டடான இன்கம்ப்ளீட்டான விஷயம் இல்லைங்களா? அதனால் உங்கள் மைண்டில் அது எப்பயுமே பேக்லாகில் உட்காந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் பைலப் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எந்த விஷயத்தை பற்றியுமே நீங்கள் யோசிக்கும் போது, ஐயோ அதை விட்டுட்டோம்ல, ஐயோ இதையும் விட்டுட்டோம்ல அப்படின்ட்டு உங்கள் மைண்டு ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன ஃபீலிங் கிடைக்கும்னா, காக்னிட்டிவ் ஓவர்லோடுன்ற ஃபீலிங் கிடைக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்பயுமே மன அழுத்தத்திலே இருக்க மாதிரி, எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி, ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி கார்டிசால் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்று நிற்கணும், இல்லை ஓடிடணும், இல்லாட்டா எதிர்த்து சண்டை போட்டுடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் காக்னிட்டிவ் ஓவர்லோட். இதனுடைய அடுத்த டைமென்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்சி. எல்லாமே அர்ஜென்ட்டாகவே இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது நிஜமாவே நிறைய அர்ஜென்ட்டான விஷயங்கள் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். எது முக்கியமானதோ அதை செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. எது அர்ஜென்ட்டானதோ அதை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுற மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறிடும். அப்படின்னு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்லை பே பண்ண வேண்டியது அவசியம் தாங்க. ஆனால் அதை நீங்கள் 10 நாளைக்கு முன்னாடியே கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் பிரெயினுடைய இந்த கண்டினியூஸ் ஸ்விட்சிங், மல்டி டாஸ்கிங்லாம் மறந்து விட்டுட்டீங்கன்னு வச்சுப்போமே, லாஸ்ட் மினிட்ல வருதுன்னு வச்சுப்போமே, அது இன்றைக்கி கட்டலைன்னா வாழ்க்கையில் நின்று போயிடும், ஃபோன் வராதுன்ற மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ அது அர்ஜென்ட்டான விஷயம்தான். ஆனால் அப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை அதுக்காக நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக போயிடும். உங்கள் ஃபோனில் வர ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன், ஒவ்வொரு எஸ்எம்எஸ், ஒவ்வொரு காலும் உங்களை இந்த மாதிரி அர்ஜென்சியை க்ரியேட் பண்ணி தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் ஆக வைக்கிற விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆப்லேருந்தும் நோட்டிஃபிகேஷனை கட் பண்ணிவிடுங்க. எந்த இடத்துலேருந்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணாம். வேணும்னா நீங்களே போய் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியமாக இந்த ஃபேஸ்புக் மாதிரியான, இன்ஸ்டாகிராம் மாதிரியான எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ, யூடியூப் மாதிரியான விஷயங்களும் கூட எதெல்லாம் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ அத்தனை விஷயங்கள்லேருந்து நோட்டிஃபிகேஷனை எடுத்து விட்டுருங்க. காலே வரணும் அப்படின்னா கூட சில ரொம்ப முக்கியமான நம்பர்லேருந்து மட்டும் கால் வந்தால் நீங்கள் எடுங்க. மற்ற எல்லா நம்பரையும் இக்னோர் பண்ணி பழகுங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாழ்க்கையில் எது முக்கியமோ அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். சும்மா அர்ஜென்ட்டுன்னு எல்லாம் கூப்பிட்றாங்கன்றதுக்காக நான் யார்கிட்டையும் போய் பேச மாட்டேன், எதுக்கும் என் கவனத்தை செலுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு டிசிப்ளினை நீங்கள் உருவாக்கிப்பீங்க. ஸோ இதெல்லாம் நீக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ உங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டமைச்சிக்கணும் அப்படின்றதுக்கான சில வெறும் 4 விஷயங்கள் தாங்க. எப்படி கட்டமைச்சிக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் ஒரு சின்ன பிளான் கொடுத்துட்றேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். முதல்ல பிஸியிலேருந்து எஃபெக்டிவாக மாறணும் அப்படின்னு யோசிக்கிறேன். அப்படின்னா என்ன?
எனக்கு 10 விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் முடிக்கணும்னு சொல்லுது என் மூளை அப்படின்னா, இதில் எது ரொம்ப முக்கியன்றதை முதல்ல தேர்ந்தெடுங்க. அந்த விஷயத்தை முடிக்காமல் நான் நகர போகிறதில்லன்றதுல ஃபிக்ஸ்டாக இருங்க. என் மைண்டுக்குள்ளே திருப்பி திருப்பி மற்ற விஷயங்களை வந்து சத்தத்தை ஏற்படுத்தினாலும் இந்த விஷயத்தை முடிக்காமல் நான் மற்ற எதை பற்றி யோசிக்க போகிறதில்ல. அப்படி எரியுதுன்னா இந்த விஷயமும் சேர்ந்து தான் எரிய போகுது. அப்போ அந்த 9 விஷயம் எரியட்டும், எனக்கு முக்கியம்னு நினைக்கிற இந்த முதல் விஷயத்தை முடிக்காமல் எரியிற 10 விஷயத்துக்கும் நான் கண்ணை காமிக்க மாட்டேன் அப்படின்ற முடிவு எடுங்க. ரெண்டாவது டைம் பிளாக்கிங். அது அதுக்கான நேரம் அப்படின்றத ஒதுக்கிடுங்க. நான் ஒதுக்குவேங்க, எங்கள் ஆஃபீஸில் விட மாட்றாங்களே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆஃபீஸ்லேயே நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நான் சொல்லும்போது சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, செய்கிறது தான் கஷ்டம் அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் வாழ்க்கை பெட்டர் ஆகணும்னா நீங்கள் தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். நீங்கள் சொல்லி எஸ்கேப் ஆகிறதுனா எஸ்கேப் ஆகிக்கலாம். ஆனால் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அதை சரியாக செய்கிறவங்களும் இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் 14 மணி நேரம் வேலை செய்கிறீங்க அப்படின்னா, அதே ஆஃபீஸில் 9 மணி நேரத்துக்கு வெளில கிளாக் அவுட் பண்ணிட்டு போகிற நபர்களும் இருப்பாங்க. அவங்க அதை எப்படி செய்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம தான் ஏதோ தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அது அவங்களுக்கு வாழ்க்கையில் கிஃப்ட் இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த டைம் பிளாக்கிங்க்கு உங்களுக்கு தேவையான அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பவுண்ட்ரி செட்டிங். அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவையில்லாத இடத்துல என்னை யார் டிஸ்டர்ப் பண்ணலாம், எவ்வளவு நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணலாம், எவ்வளோ நேரம் ஒவ்வொருத்தருக்கும் நான் டைம் கொடுப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் தான் முதல்ல ஒரு ஃப்ரேம் ஆஃப் மைண்டுக்கு வரணும். உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது ஈஸி, உங்கள் டைம் கிடைக்கிறது ஈஸின்னு மட்டும் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை கான்ஸ்டண்ட்டாக இந்த உலகம் பிஸியாகவே வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பவுண்ட்ரியை மட்டும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே பிஸியாகவே தான் இருப்பீங்க. பவுண்ட்ரிஸ்னால் என்ன அப்படின்னா, என்னை யார் டிஸ்டர்ப் பண்ணலாம், எவ்வளவு நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணலாம், நான் வேணான்னு சொல்லிட்டேன்னா அவங்களால உள்ளே வர முடியக்கூடாது. இதுதான் பவுண்டரி செட்டிங். அடுத்தது பேட்சிங்க. பேட்சிங்க்கும் மல்டி டாஸ்கிங்க்கும் இருக்க ஒரு சின்ன வித்தியாசத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் முன்னாடி சொன்ன 10 விஷயம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த கான்சென்ட்ரேட் பண்ண விஷயத்தை முடிச்சுட்டு நகருங்கன்ட்டு. சில வாழ்க்கையில் சில நேரங்களில் அது முடியாத காரியமாக இருக்கலாம். காரணம் என்னென்னா, சில நேரத்தில் நம்ம க்ரியேட்டிவான சில விஷயங்கள் செய்யும்போது மென்டல் பிளாக் வர்றது சகஜம்தான். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், பேட்ச் ஒர்க் பண்ணிக்கணும். எனக்கு 8 மணி நேரம் இருக்குது அப்படின்னா அதில் 2 மணி நேரம் இருக்குது, இன்னொரு 2 மணி நேரம் இருக்குது. அந்த 2 மணி நேரத்துக்கான அந்த விஷயம் முடிஞ்சு போச்சா, அது எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதை அத்தோடு நிறுத்தி வச்சுட்டு அடுத்த பேட்ச் ஒர்க்குக்கு போயிடுங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒர்க்குன்றதையே பேட்ச் பேட்சாக பிரித்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிஸியாக இருக்கிற ஃபீலிங் கம்மியாகுங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னா இது செய்யவே முடியாதுன்னு சொல்கிறத விட உங்களுக்கு என்ன கஷ்டம் வருதுன்றது இதே வீடியோவில் வந்து கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வருது அப்படின்றதுக்கான தீர்வுகளை கொடுக்க முயற்சி செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.